இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அறிவித்தபோது போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருந்தது அடுத்து இன்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் உறங்கியதற்கான விளக்கத்தை சபாநாயகருக்கு தெளிவுபடுத்தி சாரி விசிஹாத்த அட்டசு மங்கன்னே மங்கேன ஈய கதா கலத்திப்பா நிசாம் காரியப்பா மந்திரித்துமா கிவ் யூ மினிபிள் மெம்பர் தேங்க்யூ சார் நேற்றைய தினம் நிசாம் காரியப்பர் அவர்கள் நான் இந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் போது நித்திரை கொண்டது தொடர்பாக கதைக்கப்பட்டு என்னுடைய படமும் காட்டப்பட்டிருக்கு நான் நித்திரை கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது அது என்னுடைய பர்சனல் கண்டக்ட் சம்பந்தமாக விவரித்திருக்கிறார் உண்மையாகவே சார் நான் இந்த பட்ஜெட்டை வந்து நான் காலமும் ஒன்பது மணிக்கு வந்து இந்த பட்ஜெட்டை முழு படித்திருந்தேன் ஃபுல்லாக படித்திருந்தேன் அக்குவர் அணிவாராக என்னால் சொல்ல முடியும் இதுல வடக்கு மாகாணத்துல எங்களுக்காக எந்த ஒருவும் இதில் ஸ்பெஷலாக ஒதுக்கப்படவில்லை ஆதலால் இதில் எனக்கு சம்பந்தம் இல்லாத காரணத்தால சார் நான் அந்த என்னுடைய அந்த பேஸ்டாகமா நான் மேக் இட் வெரி குடிக்கேன் பேஸ்ட் ஆகமா நித்ர ஒன்றன எங்களுக்கு பிரயோசனம் இல்லாத படிக்கண்ட காரணத்தால தான் சார் நான் நித்ர ஒன்னனன் நன்றி ஓகே இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் டாட் காம் எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்